இன்னைக்கு விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல உயர் திரு ஐயா வேதநாயக ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா பேர் ஐயா?
வேதநாயகம்.
சரி, அந்த ஃபார்முக்கு பேரு?
அவங்க பேர் என்னதான் வைக்கணும்.
ஐயா பேரு தான் வச்சிருக்கீங்க. ஏறக்குறைய 15-20 ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை, இதில் இது நம்ம இப்போ
ஐயா ஒரு அரசாங்க ஊழியர், அப்படிதானே ஐயா?
நான் பேங்க்ல, Tamil Nadu மெர்கன்டைல் பேங்க்ல ஆரம்பம்.
இப்ப தண்ணி இந்த வட்டப்பாத்திர தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஆனால் உங்கள் சிஸ்டம் தான், அதை பார்த்து தான் அப்படி ஆக்கி.
இது நம்ம சிஸ்டத்தை பார்த்து ஐயா பண்ணிருக்கீங்க. இப்ப இதுக்கு என்னென்ன உரங்கள் ஐயா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
முதல்ல இந்த சாணி, எருக்கலை, ஆவரங்குலை.
ம் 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 ம்
இப்போ கடைசியாக ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே உங்கள் உரம் இருக்குல்ல, முன்னூட்டம் ஆர்கானிக்கு அந்த பூம்பூம் பூஸ்டர் எல்லாம் வாங்கி வச்சேன்.
ம் பசுமை பூமி நுண்ணூட்டம் கற்பக ஆர்கானிக் கலப்பம் பூஸ்டர் வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுது?
வச்சு ஒரு 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இனிதான் ஐயா இந்த குறும்பை பாலை வருது. இனி உங்களுக்கு குறும்பை எடுத்தாங்க. ஐயா முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா ஐயா, 4 to 5 வருஷம் மரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா மரத்தை களை எடுக்கணும் வருஷத்துக்கு ஒரு தடவை. தேவையில்லாத காஞ்ச பாலைகள் கண்டிப்பா பொய் பாலைகள்.
ம்
ஏன்னா குறும்பைகள் உதிரதுக்கான அந்த புழு பூச்சிகள் வந்து பாலையில தான் உட்கார்ந்துருக்கும்.
ம்
அப்ப வருஷத்துக்கு ஐயா ஒரு தடவை மரத்தை களை எடுக்கணும். எப்ப எடுக்கணும்னு சொன்னா கோடையிலையும் எடுக்கக்கூடாது, மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இப்ப நமக்கு மழை இனி ஆரம்பிச்சிடும், அடுத்த மாதம் எடுக்கணும்.
அக்டோபரில் ஆரம்பிக்கும்.
ஒண்ணு, எல்லா மரத்துக்கும் வெள்ளை அடிங்க, சுண்ணாம்பு அல்லது பெயிண்ட்.
ம்
2. மூணாவது, மட்டையை நீங்க சுத்தம் பண்ணும் போது ஐயா மட்டை இடுக்குகள்ல கொஞ்சம் உப்பு,
ம்
சாம்பல் இதெல்லாம் நீங்க போடணும். அமினோ ஆசிட்ஸ் நிறைய இருக்கு, கருவாடுனுடைய புரத பொருள். அதை தான் நம்ம பசுமை பூமியில அங்குசன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளை உண்மையில ஐயாவுக்கு நம்ம பாராட்டணும். கருவாடு உப்பு கிடைக்கிற விவசாயிகள், அதே மாதிரி புகையிலை வேஸ்ட் கிடைக்கிற விவசாயிகள், சாம்பல் கிடைக்கிற விவசாயிகள், சாம்பல், கருவாட்டு உப்பு அல்லது அங்குசம் கலந்து பெருங்காயம் கிடைச்சா கொஞ்சம் மட்டை இடுக்கல போட்டா எல்லா மரமும் குறும்பைகளும் உதிராது, காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதை எப்படி அமைக்கணும்னு சொன்னா இது இறங்கு வரிசையில தான் வரணும். அதாவது நீங்க துண்டா நிக்க கூடாது, அந்த தழுப்பு தெரியக்கூடாது. இப்படி இருக்க பாருங்க, இப்படிதான் இருக்கணும். இங்க முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க.
சாய்ப்பு இது.
இங்க பாருங்க, இது முக்கியம். ஏன்னா இப்படி வெற்றிகளா இருந்தா இதுல வேர்கள் தொங்கும், வேர்கள் கண்டிப்பா தொங்கும். இந்த மாதிரி வேர் வருதா?
ம்
இப்படி ஸ்லோப்பா இருந்தா நல்லா புரிஞ்சிருங்க ஐயா. இங்க பாருங்க, இப்படி இருந்தா வேர்கள் தொங்காது.
ம்.
அப்படியே கீழே போயிடும், அப்படியே போயிடும்.
அரை அடி ஆழத்திலிருந்து இப்படி போயிட்டே இருப்பாங்க. இந்த கழிவுகளை இங்க நிறைய போடுங்க. சூரிய ஒளி தரையில படக்கூடாது. இப்படி இந்த தூரனை காய விடக்கூடாது. இதுக்கு மேலதான் சாணி போடணும். சாணி கிடைக்கலையா இலதலை இப்படி பாருங்க, இப்படி போடுங்க, இத போடுங்க. அது என்னது? இதுதான் உரம். இதெல்லாம் அங்க இருக்கக்கூடாது. இதுக்கு பேரு தான் உர கிடங்கு. இதுக்கு தண்ணி பாயிற இடத்துல மட்டையில வெட்டி இப்படி பரப்பிடணும். கழிவு எல்லாத்தையும் இதுல போடணும். இதுலதான் நீங்க கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், பூம்பும் பூசர், வேப்பம் புண்ணாக்கு, மண்ணின் வைரம், சாணி, சாம்பல், எருக்கஞ்செடி, ஆவாரம் பூ, ஒவ்வொரு கலையிலையும் ஒரு சத்து இருக்கு. கடவுள் வந்து உரக்கடையில உரத்தை படைக்கல. என்னென்ன மக்கிற பொருள் கிடைக்குதோ இதுல போடுங்க. இப்படி பண்ணுனா ஒரு மரம் 300 காய்க்கும் சார். தண்ணி வந்து வாரத்துக்கு 3 தண்ணி. தண்ணி பாயும் போது இந்த வரப்ப கனமா கட்டணும். இது வந்து நம்ம பெட்ஷீட் போத்துற மாதிரி போத்துறது. அப்ப ஈரம் இருந்துகிட்டே இருக்கும், மண்புழுக்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கும், உழவன் செய்யற வேலையை மண்புழு உழுதுகிட்டே இருக்கும், காற்றோட்டம் நல்லா போகும், தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும். இத மாதிரி தொங்க கூடாது. இங்க பாருங்க தொங்குது. தொங்குனா வேர் தொங்கும், வேர் தொங்குனா மரம் வீணா போயிடும். தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கிற எங்கன்னு சொன்னா கடற்கரை இருந்து 25 கிலோமீட்டருக்குள்ள
25ல 30 கிலோமீட்டர்.
30 தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும்
ஆ.
காய்க்கும். மாற்று பயிரோட தென்னை பெஸ்ட். அதுவும் எல்லைக்கு தேங்காய்க்குள்ள ரகமா போடுங்க. தேங்காய் 10 ரூபாய் விற்க, எள்ளு எங்கேயாவது குறைஞ்சிருக்கா?
40 ரூபா.
10 ரூபா தேங்காய் வித்தாலும் 40 ரூபா தான், தேங்காய் 50 ரூபா வித்தாலும் 40 ரூபா தான். அப்ப விவசாயிகள் அறிவு சார்ந்து தேங்காய்க்கு இளநீருக்கு உள்ள ரகங்களை தான் போடணும், நாட்டு ரகங்களை போடக்கூடாது.
அதான் கரெக்ட்.
புவிசார் குறியீடு பெற்றதான் ஈத்தாமொழி நெட்டை. வெறும் ஈத்தாமொழி நெட்டைய போடாதுங்க. ஈத்தாமொழி நெட்டையில குட்டை கிராஸ் ஆகணும், கலப்பினம்.
ம் ம்.
3 வருஷத்துல காய்ப்பு வரும், 300 காய் காய்க்கும். இளநீக்கு தேங்காய்க்கும் கொடுக்க வியாபாரி நம்மள தேடி வருவான். விவசாயிகள் வளமாகலாம். அடுத்து இதுல ஊடு பயிர் போடணும், இதோட நிப்பாட்ட கூடாது. இதுல இடையில பாக்கு வைங்க, இடையில பாக்கு, இதை சுத்தி மிளகு. பாக்கு நல்ல வருமானம். பாக்கு வந்து தென்னையில நிழல்ல இருக்கணுமே தவிர தனியா நீங்க பாக்கு நடக்கூடாது. ஆவாரம்பூ நெல்ல வராது. எருக்கஞ்செடியை நட்டு விடுங்க, எருக்கஞ்செடி அது வளர வளர துண்டு துண்டா வெட்டி இதுல போடுங்க.
அகத்தி வைங்க இடையில அகத்தி, மாட்டுக்கு கோழிக்கு தீவனம். ஒரு மண்ணினுடைய வளம் மண்ணுல இருக்கிற மண்புழுக்களும் உயிரினங்களையும் சார்ந்தது. அப்ப மண்ணுல வளம் கூடணும், மண்ணுல ஆர்கானிக் கார்பன் கரிம பொருள், வேரோட்டம், காற்றோட்டம்
சரி சரி சார், இப்போ இவ்வளோ கேப் வச்சாச்சுல்ல, இதுக்கு நடுவில் கத்திரி, வெண்டை இந்த மாதிரி பயிர் போடலாம்.
நல்லது. அதை நீங்க எத்தனை வருஷம் போட முடியாதுன்னா ஒரு 3 வருஷம் வர 4 வருஷம் போடணும்.
ம்
மண்ணினுடைய வளத்தை கண்டுபிடிக்கிறது ஐயா. நீங்க ஒரு தோட்டத்தை புதுசா வாங்க போறீங்கன்னு வைங்க, அந்த மண்ணுல வந்து களைகள் நிறைய வளரணும். இப்ப உங்க மண்ணுல களைகள் எக்கச்சக்கமா வளருது பாருங்க. களைகள் நல்லா வளருதுன்னு சொன்னா அந்த மண்ணு ஊட்டத்துல இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி எங்கெங்க அந்த கொளிஞ்சிகள் பச்சை பச பசேன்னு வளருதோ அந்த இடமும் மண்ணு வளமா இருக்குன்னு அர்த்தம். வறட்சியும் தாங்கி செடிகள் வளருதுன்னு அர்த்தம். அந்த ஓடைகளை குளங்களை தூர்வாடுறது, அதை வந்து வண்டல் மண்ணுன்னு எடுத்து விவசாயிகள் வளப்படுத்துறதுக்காக தான் அரசாங்கம் அந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு விவசாயிகளும் நீங்க வந்து அந்த வண்டல் மண்ணை உங்க தோட்டங்களை நீங்க பயன்படுத்தினா தண்ணி இல்லாட்டும் விவசாயம் வளரும், குப்பை சாணி போடாட்டும் அந்த விவசாயம் வளரும், வறட்சியும் தாங்கு கரம்பு மண்ணு. எங்கிட்ட ஒப்படைச்சா பசுமை பூமி டீம் நேரடியா வரும், மார்க்கிங் பண்றது, குழி எடுக்கிறது, அந்த மண்ணை கொட்டி நிரப்புறது, தென்னங்கன்று வச்சு கொடுக்கறது, சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுக்கறது, எல்லாமே A to Z வந்து பசுமை பூமி பண்ணி கொடுத்துரும்.
ம் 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 ம்
அப்ப இதுல வைக்கிற ரகம் சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2, இன்னும் ஒரு ரகம் வைக்கிறதா கற்பு கரசி.
ம் ம் ம்
எல்லாமே 3 வருஷத்துல காய்ப்பு வந்துடும்.
ம்.
இளநிக்கு தேங்காய்க்கு உள்ள ரகம். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.